ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம திவ்ய தேசங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு நான்காவது திவ்ய தேசமாகிய திருவெள்ளறை அப்படிங்கிற அழகான திவ்ய தேசத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த திவ்ய தேசத்துல ஒவ்வொரு தலத்திலேயும் ஒவ்வொரு வகையாக பெருமாள் நமக்கு சேவை சாதிக்கிறார். அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சுயம்புவாக தானே இறைவன் தோன்றி பக்தர்களுக்கும் தன்னை நம்பி வருபவர்களுக்கும் வாழ்வு தருவேன் அப்படின்னு காட்சி கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது அபூர்வமான இடங்கள் அப்படின்னே சொல்லலாம். ரிஷிகள் முனிவர்கள் வந்து அவர்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பெருமாள் அப்படிங்கிறதும் ஒரு சிறப்புக்குரியது. இப்படி ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த அழகான திருத்தலமானது இறைவன் தானே சுயம்புவாக நமக்கு தோன்றி நம்மை காப்பதற்காக இறைவன் எழுந்தருளிய ஒரு அற்புதமான திருத்தலம் அப்படின்னு தான் சொல்லணும். சிபி சக்கரவர்த்தி, எல்லாருக்குமே சிபி சக்கரவர்த்தியை ரொம்ப நல்லாவே தெரியும். சிபி சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, அப்படியே தன்னுடைய வெற்றியை தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக வென்று கொண்டே அவர் தன் படைகளோடு வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வருகின்றவர் இந்த சோழ தேசம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். திருச்சிக்கு பக்கமா வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு குன்று மாதிரி ஒரு மலை மாதிரி இருக்கு. அந்த இடத்துல தன்னுடைய படைகளை எல்லாம் தங்க வைத்து விட்டு அவரும் தங்கி இருக்கின்றார். அப்படி தங்கி இருக்கிற போது அவர் அங்கே ஏதாவது அப்பப்ப வேட்டைக்கு போறது ஒரு வழக்கமாச்சா. அப்படி அவர் வேட்டைக்கு வர்ற போது ஒரு வெள்ளை நிற பன்றி ஒன்றை அவர் பார்க்கிறார். இந்த பன்றியை பார்த்த உடனே அவர் அந்த பன்றியை துரத்தி கொண்டே போகின்றார். அந்த பன்றி அவரிடத்துல மாட்டாம தப்பித்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. போற அந்த பன்றி என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் தூரத்துல ஒரு புதர் மாதிரி ஒரு இடம் இருக்கு, அங்க போய் மறைஞ்சிருச்சு. இவர் ஓடி வர்றார், இந்த புதற்குள்ளதானே வந்தது, இதுக்கப்புறம் பன்றி மறைந்து விட்டதே, கண்டிப்பா இதுக்குள்ளதான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு அந்த புதர்ல போய் தேடுறார். சுற்றி புற்றுகள் இருக்கு, புற்றா இருக்குதே, இதுல வேற ஏதாவது கொடிய ஜந்துக்கள் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, யோசிச்சிட்டே அந்த புதருக்குள்ள அப்படி போறாரு. அங்க ஒரு முனிவர் உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த முனிவரை பார்த்த உடனே அவர் தெரிந்து கொண்டார், மார்க்கண்டேய முனிவர் அங்கே தவம் செய்து கொண்டிருக்கின்றார். மார்க்கண்டேயர் யாரு அப்படின்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். என்றும் பதினாறு அப்படின்னு பெயர் பெற்ற மார்க்கண்டேயர் அங்கே தவம் செய்து கொண்டிருக்கின்றார். மார்க்கண்டேயர் அவருடைய தவத்தை கலைத்து இவரை பார்க்கிறார். பார்த்த உடனே சொன்னார், சிபி சக்கரவர்த்தி நீ வாழ்க, நீண்ட நெடிய காலமாக நான் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கின்றேன். சுவாமி, உங்களை நான் தரிசனம் பண்ணதே என் வாழ்வின் பெரும் பலனாக நான் நினைக்கிறேன். எத்தனையோ யுக யுகமாக இறைவனுடைய கருணையை பெற்று வருகிற பல அடியார்களுக்கு நீங்கள் வழிகாட்டி இருக்கிறீர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னமோ தெரியல, ஒரு வெள்ளை நிற பன்றியை துரத்திக்கிட்டு தான் நான் வந்தேன். ஆனா இந்த இடத்துல உங்க தரிசனம் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய பேரு அப்படின்னு. உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, என்னுடைய தரிசனம் கிடைச்சது பெரிய பேர் இல்லப்பா, உன்னால் இங்கே ஒரு மிகப்பெரிய பெருமாளுடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்க இருக்கு அப்படின்னு. இங்கேயா, இந்த இடத்துலயானார். ஆமா, இந்த புற்றுக்கு உன்னுடைய கையாலேயே நீ திருமஞ்சனம் செய். இந்த புற்றுக்குள்ளே இருந்து ஒரு பெருமாள் வெளிப்படுவார், அவரை தரிசிக்கத்தான் நீண்ட காலமாக நானும் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அவர் புற்றுக்கு அபிஷேகம் செய்ய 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 அந்த புற்று அப்படியே கரைந்து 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 புற்றுக்குள்ளே இருந்து சுவாமி நமக்கு காட்சி கொடுக்கிறார், புண்டரீகாட்சன் என்கின்ற திருநாமத்தோடு. எவ்வளவு அழகான பெருமாள் தெரியுமா? இந்த பெருமாளை பார்த்தா இவர்கிட்ட இருந்து கண்ணை நகர்த்தவே முடியாது. அவ்வளவு அழகான ரூபம், எழில் ரூபனாக புண்டரீகாட்சன் அப்படிங்கிற பெயரோட பெருமாள் கமலக்கண்ணனாக இங்கே நமக்கு காட்சி தருகின்றார். அவருடைய கண் பார்வை ஒன்றே போதும், வாழ்க்கையில நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடியது. அப்படி இந்த அழகான இடத்துல திருவெள்ளறை அப்படிங்கிற இந்த கஷேத்திரத்துலதான் பெருமாள் தானே புற்றுக்குள்ளிருந்து வெளிப்பட்டு காட்சி தந்தார் சிபி சக்கரவர்த்திக்கும் மார்க்கண்டேய மகரிஷிக்கும். அப்பதான் மார்க்கண்டேய மகரிஷி சிபி சக்கரவர்த்தியை பார்த்து சொல்றார், அப்பா நீ மட்டும் வழிபட்டது பத்தாது, எல்லோரும் வந்து வழிபாடு செய்யணும், அதற்கு ஏற்றார் போல இப்படி ஒரு கோயில் இல்லை அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இங்கே அழகான ஒரு கோயிலை நீ அமைத்து கொடு அப்படின்னு ஆணையிடுகிறார். அதை சிரமேற்கொண்டு அற்புதமாக இந்த கோயிலை அமைத்திருக்கிறார். ஒரு முறையாவது இந்த திருவெள்ளறை கஷேத்திரத்துக்கு போய் இங்க இருக்கக்கூடிய ஆலயத்தையும் இந்த பெருமாளையும் நாம தரிசனம் பண்ணியே ஆகணும். அவ்வளவு அழகான கோயில். கோயில் மதுல பாத்தீங்கன்னா இது எப்படி கட்டினாங்கன்னு ஆச்சரியப்படுவோம். அவ்வளவு உயரமான மதில்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். இவ்வளவு சிறப்பு பெருமாளுக்கு இருந்தா கூட இங்க ஏற்றம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாயாருக்கு தான் இங்க ஏற்றம் எல்லாம். தாயாருக்கு இங்க எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத இங்க நடக்கக்கூடிய திருவிழாக்களே நமக்கு சாட்சியாக காட்டி கொடுக்கின்றது. தாயாருக்கு பங்கைய செல்வி அப்படின்னு பேரு, செண்பகவல்லி தாயார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அற்புதமான திருநாமத்தை உடையவர். நான் தாயாரை பத்தி ஆரம்பிக்கும் போது ஒண்ணு சொன்னேன், இங்க தாயாருக்குத்தான் ஏற்றம் அப்படின்னு. ஏற்றம்னா உயர்வு. தாயாருக்கு இங்க அப்படி என்னங்க உயர்வு அப்படின்னா, பொதுவாகவே பெருமாள் திருவீதி உலா வருகின்ற போது பெருமாள் தான் முன்னாடி வருவார், தாயார் பின்னாடி தான் வருவார். இதுதான் இயல்பு. ஆனா இங்க எப்படி தெரியுமா, தாயார் தான் முன்னாடி வருவார், பெருமாள் பின்னாடி தான் வருவார். தாயார் முன்னாடி வருகின்ற போது தாயாருக்கு தான் எல்லாம் நடக்கும். திருக்கண் வைக்கிறது, பக்தர்கள் வர்றது, நிக்கிறது, பார்க்கறது எல்லாம் முதல்ல தாயாருக்கு தான். பெருமாள் பின்னாடி அதை ரசிச்சு பார்த்துக்கிட்டே வருவார். ஏன் தெரியுமா? இந்த தலத்துல தாயார்கிட்ட நம்ம எதை சொன்னாலும் போதுமா, தாயார் போய் சுவாமி கிட்ட சொல்லி அதை உடனே நமக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாராம். இப்படிப்பட்ட ஒரு அழகான தாயார் இருக்கிற கோயில் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இந்த கோயில் எப்படிப்பட்ட ஒரு கோயிலா இருக்கும் அப்படின்னு. இந்த ஆலயத்துக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு உத்தராயண வாசல், இன்னொன்னு தட்சணாயன வாசல் அப்படின்னு. ஆறு மாதம் ஒரு வாசல்ல, ஆறு மாதம் இன்னொரு வாசல்ல நுழைந்து இந்த ஆலயத்துக்குள்ள போகணும். இப்படி போய் வழிபாடு செய்தால் வேண்டியது வேண்டிய வண்ணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வழிபாட்டு முறையை இந்த கோயில்ல வச்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்துல ஒரு தீர்த்தம் ரெண்டு தீர்த்தம் இல்ல, ஏழு வகையான தீர்த்தங்கள் அப்படிங்கறது அமைந்திருக்கு. என்னென்ன தீர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமா? திவ்ய கந்த தீர்த்தம், குஷ தீர்த்தம், சக்கர தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், பத்ம தீர்த்தம், வராக தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம் அப்படின்னு ஏழு தீர்த்தங்கள் அமைந்திருக்கு. இந்த ஏழு தீர்த்தம் மட்டும் இல்லாம ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு குளம் ஒண்ணும் இந்த கோயில்ல இருக்கு. ஸ்வஸ்திகா குளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குளம். இந்த குளத்தை மேலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்வஸ்திக் வடிவத்துல இருக்கும் இந்த குளத்தினுடைய அமைப்பு. நீண்ட படிகள், இந்த படியில இறங்கி போய் ஒரு துறையில குளிக்கிறவங்களை இன்னொரு துறையில இருக்கிறவங்க பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு அமைப்பு. இன்னைக்கு நாம சொல்றோம்ல, கட்டிடக்கலைகள்ல எவ்வளவோ வளர்ந்துட்டோம்னு. எந்த காலத்துல, சிபி சக்கரவர்த்தி காலத்துல இவ்வளவு அழகா கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. கட்டிடக்கலை என்பது இந்த கோயில்ல எவ்வளவு அழகாக நுணுக்கமாக செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான அமைப்பாகவே இருக்கு. சிபி சக்கரவர்த்தி அழகான இந்த கோயிலை கட்டி இந்த கோயிலுக்கு வடதேசங்கள்ல இருந்து மூவாயிரத்தி எழுநூறு அந்தணர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களை இங்கே குடியமர்த்தி இந்த ஆலயத்துக்கும் இறைவனுக்கும் பணிவிடை செய்வதற்கு, சேவை செய்வதற்கு அப்படின்னு அமர்த்தினார். அவர் அழைத்து கொண்டு வருகிற போது மூவாயிரத்தி எழுநூறு பேரை அழைத்து கொண்டு வருகிறார். ஆனால் வந்து எண்ணி பார்த்தா மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் இருக்கிறாங்க, ஒருத்தர் குறையுது. இல்லையே, நான் மூவாயிரத்தி எழுநூறு பேர் அங்க எண்ணிதானே நான் கூட்டிட்டு வந்தேன், எப்படி ஒரு ஆள் குறையுது அப்படின்னு சிபி சக்கரவர்த்திக்கு ஒண்ணுமே புரியல. எங்கு தவறு நிகழ்ந்தது அப்படின்னு அவருக்கு ரொம்ப வருத்தம், கவலை, கண்ணீர் விட்டு நிற்கிறார். அப்போ பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்து சொல்றார், சிபி சக்கரவர்த்தி, நீ மூவாயிரத்தி எழுநூறு பேர் தான்ப்பா கூட்டிட்டு வந்த, ஆனா இங்க வந்தா ஒரு ஆள் குறையுதேன்னு எண்ணி திரும்ப பார்த்து கவலைப்படுறியே, கவலைப்படாத, அங்க உன்னோட கிளம்புனதுல நானும் ஒரு ஆள். அடியாரோடு அடியாராக புறப்பட்டுத்தான் நானும் இங்கு ஒருவனாக வந்து சேர்ந்து இருக்கிறேன். ஆகவே என்றைக்கும் என்னோடு சேர்த்து மூவாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற எண்ணிக்கையே நிலையாக இருக்கும். நீ என்னன்னதுல தவறில்லை அப்படின்னு சிவி சக்கரவர்த்திக்கு சொல்றார். அப்ப யோசிச்சு பாருங்க, பெருமாள் தானே வந்து ஒரு இடத்துல இருந்து என் பக்தர்களை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு நின்னாருன்னா அந்த ஆலயத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கோவில்ல ஒரு வாசல் இருக்கு. அந்த வாசலுக்கு நாழி கேட்டான் வாசல் அப்படின்னு பேரு. அது என்ன நாழி கேட்டான் வாசல் அப்படின்னா சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் உண்டு. இப்போ ஒரு கணவன் வெளியில போயிட்டு தாமதமா வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். கதவை திறந்து விடுறது யாரு? மனைவி தானே. மனைவி கதவை திறந்து விடும்போது ரொம்ப தாமதமா வந்து அவளுக்கு சில நேரம் கோவம் வந்துடும். அப்ப அந்த வாசல்லே நின்று எங்க போனீங்க, ஏன் இவ்வளவு தாமதம், என்ன இந்த நேரத்துக்கு வரீங்க வீட்டுக்கு, அப்படி என்ன வேலை வேண்டி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சத்தம் போடுவா இல்லையா? அதே மாதிரி தாயார் என்ன பண்றாரா, பெருமாள் எப்ப வருவாருன்னு பார்த்துக்கிட்டு அந்த வாசல்லையே நிக்கிறாளாம். ஒரு நாள் பெருமாள் தாமதமா வந்தாராம். தாமதமா வந்த உடனே தாயார் பெருமாள் மேல கோச்சிக்கிட்டு, இப்ப என்ன தாமதம், எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு விசாரிச்சாராம். அதுக்கு பெருமாள் சொன்னாராம், இல்ல இந்த பக்தனுக்கு சொல்லணும், அந்த பக்தனை பார்க்கணும், அப்படியெல்லாம் என்னதான் இருந்தாலும் இங்க இருக்கிறவங்களையும் பார்க்கணும் இல்ல, சரியான நேரத்துக்கு நீங்க வந்தாகணும் இல்ல, ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு தாயார் கேள்வி கேட்டதனால் நாழி தாமதமாக, அதாவது நாழினா நேரம் அப்படின்னு ஒரு அர்த்தம், நாழி கேட்டான் வாசல் அப்படின்னு இந்த வாசலுக்கே ஒரு பெயர் வந்தது அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. தாயாரும் பெருமாளும் சேர்ந்து நமக்கு எவ்வளவு ஆனந்தமாக இந்த திருத்தலத்துல நம்மளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். திருமங்கை ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் இந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்து பாடியிருக்கிறாங்க. அதிலேயும் பெரியாழ்வார் இவருக்கு திருஷ்டி பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காப்பிடல் அப்படிங்கிற பாடலை பத்து பாசுரங்களாக நமக்கு அருளி செய்திருக்கிறார். கண்ணனுக்கு காப்பிட்டு அவர் பாடிய பாசுரங்கள் மிக மிக அழகான பாசுரங்கள். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதிரர்கள் வெள்ளறை நின்றாய், அந்தியம் போது இதுவாகும் அழகனே காப்பிட வாராய் அப்படின்னு பெருமாளை ரொம்ப அழகா திருக்காப்பிட்டு கொள்வதற்காக கூப்பிடுறார். இப்படி ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த அழகான திவ்ய தேசத்துல இன்னும் ஒரு அற்புதமான சிறப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ராமானுஜருக்கு ஸ்ரீ பாஷ்யத்தை எழுதி கொடுத்தவர் கூரத்தாழ்வார். அந்த கூரத்தாழ்வார் எழுதி கொண்டே இருக்கிறார், ராமானுஜர் சொல்லிக்கொண்டே வருகின்றார். திடீரென கூரத்தாழ்வாருக்கு ஒரு சில காரணங்களினாலே கண் பார்வை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அவருக்கு கண் பார்வை போய்விட்டது.
கடைசி பகுதிகளை எழுதி நிறைவு செய்யணும். யார் எழுதி நிறைவு செய்வது, கூரத்தாழ்வான் எழுதியதை யார் எழுதுவார் அப்படின்னு யோசிக்கும் போது விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற ஒருவர் வந்து அதை எழுதி தருகிறார் ராமானுஜருக்கு. ராமானுஜர் சொல்ல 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 அவர் அப்படியே கூரத்தாழ்வார் எப்படி எழுதுவாரோ அப்படியே எழுதினாராமா. அவர் எழுதி நிறைவு செய்த உடனே ராமானுஜர் கேட்டாராம், நீர் எங்கள் ஆழ்வானோ அப்படின்னு கேட்டாராமா. ஏன் கூரத்தாழ்வானை போலவே எழுதுகிறாயே, எங்கள் ஆழ்வானோ அப்படின்னு கேட்டாராம். அப்படி ராமானுஜரால் எங்கள் ஆழ்வானோ என கேட்கப்பட்ட விஷ்ணு சித்தர் அவதாரம் செய்தது இந்த திருத்தலத்துல தான். அதே போல உய்யக்கொண்டாரினுடைய அவதார திருத்தலமாகவும் விளங்கக்கூடியது இந்த திருவெள்ளறை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலம். இந்த அழகான திவ்ய தேசம் எங்க இருக்கு அப்படின்னா திருச்சிக்கு அருகாமையில் அமைந்திருக்கக்கூடியது இந்த திருவெள்ளறை என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலம். கொள்ளிட மாற்றம் கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திவ்ய தேசத்துக்கு போய் பெருமாளை வழிபாடு பண்ணினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இந்த திவ்ய தேசத்துக்கு அப்படின்னு ஒரு சிறப்பான பலன் இருக்கு. மருத்துவர்களாலேயே கைவிடப்பட்ட பல நோயாளிகள் இங்கு வந்து இந்த திருவெள்ளறையில எழுந்தருளி இருக்கக்கூடிய புண்டரீகாட்ச பெருமானை வழிபாடு செய்து நோய்கள் நீங்க பெற்றிருக்கிறார்கள். அதுபோல தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், எந்த வகையான நோயாக இருந்தாலும் இந்த பெருமாளை வழிபாடு பண்ணினா அந்த நோய்கள் நீங்கும். நோய் மட்டுமல்ல, மன நிம்மதி அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். அதே போல தொழில்ல ரொம்ப போட்டி, பொறாமை, இதனால மனசுக்கு ஏற்படக்கூடிய சங்கடம், இது அனைத்தையும் நீங்கி செய்கின்ற தொழிலிலே வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பெருமாளாகவும் இந்த பெருமாள் திகழ்கின்றார். இதோட ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சாபங்கள், பாவங்கள் இது எல்லாமே இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணாலே நமக்கு நீங்கும். இத்தனை பலன்களும் இந்த பெருமாளை வழிபாடு செய்வதனால் நமக்கு ஏற்படும். சுருக்கமா இந்த கோயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த பெருமாளை நாம் நினைத்தாலோ அல்லது இந்த பெருமாளை நாம் தரிசித்தாலோ இந்த பெருமாளினுடைய நாமத்தை சொன்னாலோ நமக்கு வாழ்க்கையில எல்லா வகையான துன்பங்களும் நீங்கி மோட்சத்தை தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஆலயம் அப்படின்னா அது இந்த திவ்ய தேசமாகிய திருவெள்ளறை திவ்ய தேசம். பல ஜென்மத்து வினைகளை நீக்கி வாழ்க்கையில எல்லா வகையான நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய திருவெள்ளறை என்கின்ற திருத்தலத்தில் எழுந்தருளுகின்ற புண்டரீகாட்ச பெருமானையும் தாயாரையும், செண்பகவள்ளி தாயார், தாயாருக்கு தான் ஏற்றம்னு நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதனால தாயாரையும் பெருமாளையும் சேவித்து எல்லா விதமான நலன்களையும் பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான திவ்ய தேசத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.